அனைவருக்கும் வணக்கம். வறுமை அதிகரிப்பு காரணமாக அஸ்வெசும சமூக சேவை திட்டத்தை அதிகரிக்க பணிப்பு. வறுமை சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்ட வறுமை சம்பந்தமான 2024ஆம் ஆண்டின் இறுதி பகுதியில் வறுமை சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்ட வறுமை பகுப்பாய்வு மையம் CEPA வெளியிட்ட புதிய அறிக்கை. அனைவருக்கும் வணக்கம். இன்றும் தாயகம் மற்றும் இலங்கை சம்பந்தமான பல சுவாரஸ்யமான செய்திகளுடன் கணேசின் குரல் உறவுகள் அனைத்துக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். வறுமை அதிகரிப்பு காரணமாக அஸ்வெசும போன்ற சமூக சேவை திட்டங்களை அதிகரிக்க வேண்டும் என வறுமை பகுப்பாய்வு மையம் CEPA வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அரியாலையில் மீட்கப்பட்டவை மனித எச்சங்களே, ஆய்வுகளில் வெளியிடப்பட்ட அதிர்ச்சி தகவல். தென்னக்கோனை கைது செய்ய உத்தரவு. போதைப்பொருள் ஊடுருவல்கள் புலிகளின் காலத்தில் இல்லை, பாராளுமன்றத்தில் ரவிகரன் MP சாடல். பாதுகாப்பு வைப்புக்கு வட்டி செலுத்துங்கள், மின்சார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவு. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், புதிய சட்டம் கொண்டுவரப்படும். யாழ் போதானாவில் தொழிற்சங்க நடவடிக்கை, நோயாளர்கள் பாதிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் ஒன்றிணைவு, மக்கள் நலன் கூட்டு என்றால் பங்களிக்க தயார் டக்ளஸ். எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. யாழ் அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இரவோடு இரவாக இணைய வழியில் நடைபெறும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரு பொதுமகன்களுக்கு ஒரு இராணுவ சிப்பாய். மாணவி துஸ்பிரயோகம், இருவர் கைது, புதுக்குடியிருப்பில் சம்பவம். இதுபோன்ற செய்திகளின் விரிவாக்கத்தை இனிவரும் காணொலியில் பார்ப்போம். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் எமது கணேசன் குரல் செய்தி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால் எமது காணொலி சேவையை நீங்கள் தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்கள் எழுதுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வறுமை அதிகரிப்பு காரணமாக, அதாவது வருமானம் குறைந்த குடும்பங்களினுடைய வறுமை அதிகரிப்பு காரணமாக 2024ஆம் ஆண்டினுடைய இறுதி பகுதியில் 2024ஆம் ஆண்டினுடைய இறுதியில் இலங்கையினுடைய வறுமை 45 தொடக்கம் 52 வீதத்துக்கு இடையே அதிகரித்துள்ளதாகவும் வறுமை பகுப்பாய்வு மையம் CEPA வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதன்படி சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மேலும் விரிவாக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வெசும போன்ற பயனாளிகளுடைய பயன் திட்டத்தை அதிகரிக்குமாறு அது கருத்து வெளியிட்டுள்ளது. அஸ்வெசும நன்மை திட்டத்தை பெற்றுக்கொள்கின்ற 2600 குடும்பங்களை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அதில் 4 குடும்பங்கள் மாத்திரமே குறித்த சலுகை தொகையை பயன்படுத்தி பணமீட்டும் வழிமுறைகளை அமைத்துக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. எனவே அஸ்வெசும திட்டத்திற்கு மேலதிகமாக பணம் ஈட்டுவதற்கான ஏதேனும் ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் என வறுமை பகுப்பாய்வு மையம் பரிந்துரைத்துள்ளது.
அஸ்வெசும நலன் திட்டத்தை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்கள் அந்த பெற்றுக்கொள்கின்ற அஸ்வெசும திட்டத்தினுடைய அந்த பணத்தில் 25% மின்சார கட்டணத்துக்காகவும் 16% உணவுக்காகவும் ஒதுக்குகின்றார்கள். எனவே அவர்களுடைய பெரும்பகுதி வீதம் இவ்வாறான தேவைகளுக்கு ஒதுக்குவதால் அவர்களுடைய வறுமை தொடர்ந்தும் உரிய நிலையிலே இருக்கின்றது. அதாவது வறுமை என்பது நீக்கப்படாமல் தொடர்ந்தும் வறுமையிலே அவர்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை தரம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் உரிய அதிகாரிகள் அவதானம் செலுத்த வேண்டும். எவ்வாறாயினும் இலங்கையின் 2016ஆம் ஆண்டு வறுமை 4% வரையில் வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் அது குறிப்பிட்ட அளவு அதிகரித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியாலையில் மீட்கப்பட்டவை மனித எச்சங்களே. அரியாலை சித்துப்பாத்தி இந்தி மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட அதிகாரி தனது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். குறித்த பகுதியில் 40க்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் 2 மாதிரிகளை விட ஏனைய அனைத்து மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் ஊடுருவல்கள் புலிகளின் காலத்தில் இல்லை. பாராளுமன்றத்தில் ரவிகரன் எம்பி. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது அதிகரித்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அமைச்சு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகளின் காலத்தில் போதைப்பொருள் ஊடுருவல் என்பதே கிடையாது. சட்டவிரோத போதைப் பொருட்களின் ஊடுருவல்கள் மக்கள் பலர் உயிரிழந்தனர். மேலும் பலர் உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருட்டுக்கள், சட்டவிரோத செயற்பாடுகள், சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளன. எனவே அதிகரித்து வரும் சட்டவிரோத போதைப்பொருள் ஊடுருவல்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தென்னக்கோனை கைது செய்ய உத்தரவு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 6 சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை வெலிகம பொரோன பகுதியில் உள்ள உணவகத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாகவே தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது வழக்கில் கொலைக்கு சூழ்ச்சி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி அன்சலம் டி சில்வா மற்றும் 6 சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் ரத்தாகும். புதிய சட்டம் அறிமுகமாகும். அனுரா உறுதி. பாதாள குழுவிடம் சுமார் 73 T56 துப்பாக்கிகள், அரசியல்வாதிகள், சட்ட அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் பாதாள உலகத்துடன் தொடர்பு. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும். ஆனால் குற்றங்களை தடுப்பதற்கும் தீவிரவாதத்தை தடுப்பதற்கும் புதிய சட்டங்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.
நேற்று நாடாளுமன்றத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க விசேட உரையாற்றிய போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டம் விரைவில் ரத்து செய்யப்படும். அதேவேளை குற்றங்களை தடுப்பதற்கு, தீவிரவாதத்தை தடுப்பதற்கும் புதிய சட்டங்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். புதிய சட்டங்கள் தொகுத்து ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அரசியல் தலைவர்கள், சட்ட அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உள்ளிட்ட பல துறைகள் சார்ந்த துறைகள் பாதாள உலகத்தை ஆதரித்து வந்துள்ளனர். இந்த துறைகள் மற்றும் பாதாள உலகங்கள் அனைத்தும் அரசை கட்டுப்படுத்தும் ஒரு வலையமைப்பை உருவாக்கியுள்ளது. கடந்த காலத்தில் அனைத்து அரசாங்கங்களும் பாதாள உலக நபர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த வலையமைப்பிற்கு அடிபணிந்தன. ஆனால் இந்த அரசாங்கம் அதை எதிர்கொள்ளும் என்று திசாநாயக்கா கூறியுள்ளார். சுமார் 73 T56 துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களின் கைகளுக்கு சென்று விட்டன. அவற்றில் 35 ஆயுதங்களை நாங்கள் மீட்டுள்ளோம். மற்ற ஆயுதங்களும் விரைவில் மீட்கப்படும். சமீபத்திய காலங்களில் நடந்த 6 துப்பாக்கிச்சூடு சம்பவங்களிலும் 6 வெவ்வேறு கும்பல்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் லசந்த விக்ரமதுங்காவின் கொலை, கீத்னியார் மீதான தாக்குதல், ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் போன்றவற்றில் விசாரணைகள் தற்போது தொடர்கின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக புதிய விரைவில் வழக்குகள் பதிவு செய்யப்படும். இருப்பினும் இப்போது எதையும் நாங்கள் வெளியிட மாட்டோம். அவ்வப்போது தகவல்களை வெளியிடுவது சந்தேக நபர்களை தப்பிக்க உதவும் என ஜனாதிபதி கூறினார். யாழ் போதானாவில் தொடரும் தொழிற்சங்க நடவடிக்கை, நோயாளர் பாதிப்பு. யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை நேற்று இரண்டாவது நாளாக முன்னெடுத்து வருகின்றனர். இதனால் நோயாளர்கள் பல்வேறு பாதிப்புகளை எதிர்நோக்கி வருகின்ற நிலையில் நோயாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலர் கோரியுள்ளனர். யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலை நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவசர சிகிச்சை தவிர்ந்த ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நேற்று முன்தினம் முதல் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதனால் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாவதுடன் உரிய சிகிச்சைகளை பெற முடியாது பெரும் அவதிகளை எதிர்நோக்கியுள்ளனர். இவ்வாறு வைத்தியர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற தொழிற்சங்க நடவடிக்கையினால் நோயாளர்கள் பெரும் ஆபத்தையும் எதிர்கொள்ளும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நோயாளர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு அவர்களை பாதிக்காத வகையில் வைத்தியர்கள் செயற்பட வேண்டும் என கேட்டுள்ள பொதுமக்கள் நோயாளிகளுக்கான சிகிச்சைகளை நிறுத்தாது வழமை போன்று வழங்குவதற்கு வைத்தியர்கள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. நாட்டின் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ராஜகருணா தெரிவித்துள்ளார். ஆகவே பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். யாழ் அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இரவோடு இரவாக இணைய வழியில். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இரவு இணைய வழியில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி இன்று இரவு 8 மணிக்கு இந்த கூட்டமானது இணைய வழியில் நடைபெறவுள்ளது. யாழ் மாவட்டத்தில் ஏப்ரல் மாதம் வரையான கணக்கறிக்கையில் ஒதுக்கிய 56 மில்லியன் ரூபா மற்றும் விசேட நிதி அமைப்புகளுக்கான நிகழ்ச்சிகள் என்பவற்றுக்கு அனுமதியை பெறும் நோக்கிலேயே இரவோடு இரவாக இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஊடகவியலாளர்கள் இணைய வழியில் இணைந்து கொள்வதற்கான எந்த ஒரு ஏற்பாட்டையும் மாவட்ட செயலகம் மேற்கொள்ளவில்லை. இதே நேரம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமும் ஏற்கனவே இணைய வழியில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு வைப்புக்கு வட்டி செலுத்துங்கள். மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படுகின்ற பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நேற்று நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இதனை செலுத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின்சார கட்டணங்களை உயர்த்த வேண்டியிருக்கும் என மின்சார சபை மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர்கள் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களை அண்மைய நாட்களில் 20 வீதத்தால் குறைத்தோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் 6 மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு 42 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகின்றது. இந்த வறட்சி அதிகரிப்பதால் அது மேலும் அதிகரிக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு நிலையில் மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் பெறப்படும் பாதுகாப்பு வைப்புத் தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பில் மாணவி துஸ்பிரயோகம், இரு இளைஞர் கைது. புதுக்குடியிருப்பில் மாணவி துஸ்பிரயோகம், இரு இளைஞர்கள் கைது. புதுக்குடியிருப்பு பாடசாலை மாணவி ஒருவர் பாலியல் துஸ்பிரயோகம் செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சிறுமியொருவர் கடந்த 24ஆம் தேதி மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது வைத்திய பரிசோதனையின் போது சிறுமி துஷ்பிரயோகத்திற்குள்ளாமை தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து சட்ட வைத்திய அதிகாரியினால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. குறித்த சிறுமியை இளைஞர் ஒருவன் பாடசாலை வகுப்புக்கு அழைத்துச் செல்வதாக கூறி பற்றைக்காட்டுக்குள் அழைத்துச் சென்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதன் அடிப்படையில் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் உட்படுத்திய நிலையில் எதிர்வரும் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரு பொதுமகன்களுக்கு ஒரு இராணுவ சிப்பாய். நாட்டின் ஒவ்வொரு 100 குடிமக்களுக்கும் 1.5 இராணுவ சிப்பாய்கள் என்கின்ற வீதத்தில் உள்ளது. ஆனால் முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் 2 பொதுமக்களுக்கு ஒரு சிப்பாய், 2க்கு 1 என்ற நிலை உள்ளது. இதன் மூலம் எதை சொல்ல வருகிறீர்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்றிணைவு மக்கள் நலன் கூட்டு என்றால் பங்களிக்க தயார் டக்ளஸ் தேவானந்தா. தமிழ் கட்சிகள் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒன்றிணைந்து எதிர்கொள்வது தொடர்பில் பேசுவதற்கு உத்தியோகபூர்வமாக எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என தெரிவித்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா, மக்கள் நலனுக்காக ஒன்றிணைய அழைப்பு விடுத்தால் எனது பங்களிப்பு நிச்சயமாகும் என்று தெரிவித்தார்.